Hi everyone, Nifty பொறுத்த வரைக்கும் கண்டினியூவாக ஃபால் ஆகிட்டே இருக்கு. அதுக்கு என்ன மெயினான ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஜராக ரீசன் எதுவும் இல்லைங்க. எஃப்ஐஐ கண்டினியூவாக செல் பண்ணிட்டு இருக்காங்க, ஒன் ரீசன். இன்னொரு ரீசன் வந்து லாஸ்ட் வீக்கில் ஹெச்எம்பி வைரஸ் வந்து இந்தியாவில் பாசிட்டிவாக இருந்ததுனால அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பேனிக் செல்லிங் நடந்திருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த ரெண்டு ரீசன்னால தான் மார்க்கெட் வந்து பெருசாக இப்போதைக்கு ஃபால் ஆகிட்டு இருக்கு. இன்னொரு ரீசன் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஃப்ஐஐ வந்து லாஸ்ட் டிசம்பர் மந்த்ல ஓவரால் எவ்வளோ செல் பண்ணியிருந்தாங்களோ அந்த அளவுக்கு மேலேயே வந்து இந்த 8 செஷன்ல ஜனவரி மந்த்ல செல் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரீசன்னால தான் மார்க்கெட் ஹெவியாக ஃபால் ஆயிட்டு இருக்கு. இது எப்போ மார்க்கெட் திரும்பும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல நான் இந்தியன் இன்ஸ்டிடியூஷன் ட்ரேடர்ஸ் யாராச்சும் ஸோ ஓவர் சோல்ட் ஆயிட்டு இருக்கு மார்க்கெட் அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க வந்து டிசிஷன் எடுத்து லைக் எல்ஐசி மாதிரி இருக்க இன்ஸ்டிடியூஷன் ட்ரேடர்ஸ் வந்து பை பண்ணாங்கன்னா மார்க்கெட் வந்து கொஞ்சம் மேலே போக்குறதுக்கான நல்ல பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் எஃப்ஐயும் வந்து செல் பண்ணுறதை வந்து ஸ்டாப் பண்ணிட்டு ஒரு பையராக மாறணும். இந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் மார்க்கெட் வந்து ஃபர்தராக மேலே போகும். ஸோ இப்போ இருக்கிற செல்லிங்ல மார்க்கெட் தான் ஜோனுக்கு போகும், எந்த அடுத்த லெவல் சப்போர்ட்ல இருக்கும் அப்படின்னு பார்த்துடலாம். ஸோ ஆல் டைம் ஹைல இருந்து கீழே இறங்கின மார்க்கெட் ஒரு 50% ரிட்ரேஸ்மெண்ட் எடுத்து திரும்பவுமே வந்து மார்க்கெட் ஆல்மோஸ்ட் எங்க இருந்து ரிட்ரேஸ்மெண்ட் எடுத்துச்சோ அதே லெவலையே திரும்ப ரீச் பண்ணிருக்கு. ஆல்மோஸ்ட் 50% கீழேயே வந்திருக்கு. இங்க இருந்து மார்க்கெட் இதுக்கப்புறம் ஃபர்தரா என்ன லெவலுக்கு கீழே சப்போர்ட் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் 23,000, அதுக்கும் கீழே பார்த்தோம்னா 22,500. இதுதான் நெக்ஸ்ட் லெவல் சப்போர்ட்டாக வந்து NIFTY இருக்கும். அது எந்த பட்சத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 23,360 வந்து பிரேக் அவுட் பண்ணணும். மார்க்கெட் 350 360 ரேஞ்சை வந்து பிரேக் அவுட் பண்ணி ஒன் டே சஸ்டைன் ஆகிற பட்சத்தில் நெக்ஸ்ட் லெவல் டார்கெட் வந்து ஒரு லாங் டேர்ம்ல மார்க்கெட் இருக்கும். அதே போல் ஒரு பையராக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 24,230 அந்த ரேஞ்சை வந்து மார்க்கெட் பிரேக் பண்ணி 200 ஆல்மோஸ்ட் 24,200 பிரேக் அவுட் பண்ணி சஸ்டைன் பண்ணணும். சஸ்டைன் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து ஒரு பையராக இருக்கலாம். ஸோ இந்த ஏரியாவில் ஒரு பையராக இருக்கணும் அப்படின்னா ஒரு ரிஸ்கி பையராக தான் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் இருக்கும். ஸோ இப்போ சொல்லியிருக்கிறது எல்லாமே ஒரு ப்ரொடக்ஷன் தானே தவிர எதுவுமே சர்டைனிட்டி கிடையாது. ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ப்ராபபிலிட்டி தான், எதுவுமே சர்டைனிட்டி கிடையாது. மார்க்கெட் வந்து ஒரு சப்போர்ட்டை பிரேக் பண்ணி சஸ்டெயின் பண்ணால் அடுத்த சப்போர்ட் லெவலுக்கு போகும் அப்படிங்கிறது. அதே மாதிரி ஒரு ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணி போகிறப்ப அடுத்த ரெசிஸ்டன்ஸுக்கு போகலாம் அப்படிங்கிறது தான் சஜஷனாக இருக்குமே தவிர இது எதுவுமே வந்து அக்யூரசி கிடையாது. ஸோ இந்த அக்யூரசி எப்படி வந்து கன்ஃபர்மேஷனாக, மோர் கன்ஃபர்மேஷனாக நம்ம மாற்றலாம் அப்படின்னா, நம்ம யூஸ் பண்ணுற Technical Analysis பேஸ் பண்ணி நம்ம வந்து plus money management, risk management use பண்ணி மார்க்கெட்டில் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ட்ரேடராக இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நம்ம எந்த அளவுக்கு அக்யூரசி ஸோ ரூல்ஸை பேஸ் பண்ணி நம்ம போகிறோம் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு சக்ஸஸ் ட்ரேடராக இருந்துக்கலாம். ஸோ மற்றபடி மார்க்கெட்டில் இதுதான் 100% நடக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்ல முடியாது. ஏன்னா இது எல்லாமே வந்து சென்டிமெண்ட்டை பேஸ் பண்ணி தான் மார்க்கெட் வந்து சென்டிமெண்ட் அண்ட் ஹியூமனோட எமோஷன்ஸ் பேஸ் பண்ணி தான் மார்க்கெட் வந்து எப்பயுமே நடந்துட்டு இருக்கும். ஸோ இது போல் இன்ட்ராடே அண்ட் ஆப்ஷன் ட்ரேடர்ஸ் வந்து மார்க்கெட்டோட டைரக்ஷன்ஸ்க்கு ஏற்றபடி டிசிஷன்ஸ் மேக்கராக வந்து இருக்கிறதுக்கு கற்றுக்கணும். இப்போ மார்க்கெட் வந்து டவுன் சைடில் போகுது அப்படின்னா ஒரு செல்லராகவும், அப் சைடில் போகுதுன்னா பையராகவும் இருக்கணும். இந்த மாதிரி டிசிஷன்ஸை வந்து கரெக்டாக எடுக்கிறதுக்கு கற்றுக்கிற பட்சத்தில் தான் ஒரு இன்ட்ராடே ட்ரேடராக நம்மளால் வந்து மார்க்கெட்டில் வந்து சஸ்டெயின் பண்ண முடியும். இல்லை நான் பையராக தான் இருப்பேன் அப்படின்னா ஸோ மேக்சிமம் ஃபெயிலியரில் தான் பார்க்குற மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா மார்க்கெட் எந்த டைரக்ஷன்ஸில் இருக்கோ அந்த டைரக்ஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளும் மார்க்கெட்டில் மூவ் பண்ணி போகணும். அதுக்கு அகைன்ஸ்டாக இருந்தோம் அப்படின்னா மார்க்கெட்டில் ஃபெயிலியரை நம்ம வந்து ஃபேஸ் பண்ணணும். இப்போ இன்ட்ராடே பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் எப்படி இருக்கும், இப்போ வந்து லாங் டேர்மில் மார்க்கெட் எந்த ரேஞ்சுக்கு மேலே போகணும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ இன்ட்ராடேவாக இருந்தால் மண்டேக்கு வந்து NIFTYயில் என்ன டார்கெட்ஸ் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 23,350 வந்து மார்க்கெட் பிரேக் பண்ணுற பட்சத்தில் நெக்ஸ்ட் லெவலில் ஒரு 23,200 ரேஞ்சுக்கு வந்து 100 பாயிண்ட்ஸ் வந்து இன்ட்ராடேக்கு வந்து டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதே போல் இந்த ஏரியாவில் வந்து ஒரு பையராக இருக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சஜஷன்ஸ் சொல்லியிருக்கேன். பட் ரிஸ்கி பையராக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கான டார்கெட் லெவல்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 23,350-யை பிரேக் அவுட் பண்ணாமல் மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகிற பட்சத்தில் ஒரு 23,600 மார்க்கெட் பிரேக் பண்ணி சஸ்டெயின் ஆனால் அங்கேருந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 100 பாயிண்ட்ஸ், 150 பாயிண்ட்ஸ் வந்து பை சைட்லேயும், அதையும் பிரேக் அவுட் பண்ணி சஸ்டெயின் பண்ணுற பட்சத்தில் அரௌண்ட் 100 பாயிண்ட்ஸாக வந்து நம்ம டார்கெட் லெவல்ஸை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ டவுன் சைட்லேயும் அப் சைட்லேயும் அடுத்தடுத்த சப்போர்ட்டாக ஃபிக்ஸ் பண்ணுறப்ப, பட் இங்கேயே இருக்குது. பட் மோர் கன்ஃபர்மேஷனுக்கு அடுத்த சப்போர்ட் வந்து பக்கத்துலேயே இருக்குது. 800, 23,800 ஒரு இதுவாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 100 பாயிண்ட்ஸ். அதுக்கப்புறம் 24,000-இல் தான் வரும். ஓகே, 24,000-இல் நெக்ஸ்ட் லெவல். ஸோ வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை வந்து நம்ம ஹையர் ஹை ஹையர் லோவை பேஸ் பண்ணி நம்ம மார்க் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஸோ பிபனாசியோட டூலை பேஸ் பண்ணியும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் ஒரு சார்ட் எடுக்கிறோம் அப்படின்னா டிஃபால்ட்டாக அந்த ஸ்டாக்ஸ் வந்து என்ன ட்ரெண்டில் இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு நம்ம என்ன ட்ரேடராக இருக்க போகிறோம், அந்த டைம் ஃப்ரேமில் என்ன ட்ரெண்டில் இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஏற்ற போல் மார்க்கெட்டில் மூவ்மெண்ட் இருந்துச்சு அப்படின்னா ஸோ ஓரளவுக்கு சக்ஸஸை ஃபேஸ் பண்ணலாம். ஸோ ப்ராஃபிட்டபிள் ட்ரேடராகவும் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே போல் கேரக்டர்ஸையும் வந்து அனாலிசிஸ் பண்ணி வச்சுக்கணும். இப்போ NIFTY பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஜஸ்ட் எக்ஸாம்பிளுக்கு பிஃபோர் டூலையே யூஸ் பண்ணுவோமே, ஒரு 50% வந்து ஒரு 50% ரிட்ரேஸ்மெண்ட் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த 50% ஏரியா எல்லாமே வந்து கோல்டன் ரேஷியோவில் வந்து நம்ம NIFTY யை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஸோ ரிவர்ஸ் ட்ரெண்டு ரிவர்ஸ் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கேற்ற போல் நம்ம ட்ரேட் பண்ணோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் இருக்கும். ஸோ அடுத்து இன்னொரு எக்ஸாம்பிள்ஸ் கூட காட்டுறேன். இப்போ இங்கேருந்து மார்க்கெட் திரும்பினது, திரும்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல திரும்ப மார்க்கெட் வந்து ரிட்டர்ன் ஆயிருக்கு. திரும்ப பாருங்க, இந்த இடத்துலயே ஒரு ஆல்மோஸ்ட் 50%. இந்த 50%ல நம்ம வெயிட் பண்ணி பார்த்துருந்தோம்னா மார்க்கெட் வந்து டவுன் சைடில் வருதா அதுக்கேற்ற மாதிரி நம்ம நம்மளோட ட்ரேடை வந்து எடுத்திருக்கலாம். ஸோ இதே போல் ஒரு ஸ்டாக் அனலைஸ் பண்ணணும் அப்படின்னா அது என்ன ட்ரெண்டில் இருக்குது, அதோட கேரக்டர்ஸ் என்ன அப்படிங்கிறத முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற போல் ட்ரேட் பண்ண கற்றுக்கோங்க. உங்களுக்கும் ட்ரேடிங் பண்ணணும், ஓனாக அனலைஸ் பண்ணி பண்ணணும் அப்படின்னா ஸோ ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். டீச் பண்ணுறோம். இன்ட்ரெஸ்ட் இருக்க பீப்புள்ஸ் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.